முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் வந்து WEBSITE ல் போய் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம மொபைல்லேயே ஃபஸ்ட்டு க்ரோம் போய்க்கோங்க. க்ரோமில் போயிட்டு W W dot C M C H I S T N dot com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா WEBSITE ஓப்பன் ஆகும். அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு ப்ரொசீஜர் லிஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து list of category specialist packages அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரெண்டாவதாக அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க. இப்போ எல்லா லிஸ்ட்டுமே ஓப்பன் ஆகும். பேக்கேஜ் ரேட்ஸ் அப்படின்ட்டு வருது இல்லையா, அதுக்கு கீழே எல்லா விதமான நோய்களுக்கும் ஒவ்வொன்றா பாக்ஸ்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணவும் முடியும். கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க முடியும். இந்த இப்போ தோல் நோய் சிகிச்சை அப்படின்ட்டு இருக்குன்னா அதுக்குள்ளே எந்தெந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து உள்ளே கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்தெந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படிங்கிறதும் அதில் இருக்கும். இது மாதிரி ஆயிரத்தி பதினான்கு நோய்களுக்கு உள்ளுக்குள்ளே லிஸ்ட் இருக்குது. இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. தொடர்ந்து அதை ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் பாருங்கள் WEBSITE ல். நான் உங்களுக்கு கம்மியாக தான் காமிச்சிருக்கேன், இன்னும் லிஸ்ட் உள்ளே இருக்குது. ஸோ ஒவ்வொரு மேலே இருக்க அந்த லைன்ஸையும் நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பேக்கேஜ் இருக்கும், சில இடங்களில் வந்துட்டு எந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதும் இருக்கும். இது போக இந்த WEBSITE ல் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் ஒன்று இருக்கும், one eight double zero four two five three double nine த்ரீன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் கேட்கலாம்.